வணக்கம். Rameshwar Jothidam தங்களை அன்புடன் வரவேற்கிறது. குருபியோ நமக. இந்த மீன ராசிக்கு வந்து இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும், இந்த குரோதி ஆண்டினுடைய குரு பெயர்ச்சி மீன ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது பார்த்தோம். அதாவது மீன ராசியை பொறுத்த மட்டும் குரு பகவான் என்பவர் வந்து அவருடைய ராசிநாதன் மற்றும் 10ஆம் இடத்திற்கு அதிபதியாவார். ராசிநாதனும் மற்றும் 10ஆம் இடத்திற்கு, அதாவது தொழிலுக்கும் தன்னுடைய ராசிக்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் இப்பொழுது வந்து மீனராசி 3ஆம் இடத்து தைரியஸ்தானத்தில் இருக்கிறார். உறவுகளுடைய போக்கு வந்து இப்போ உங்களுக்கு மேம்படும். மிகவும் ஒரு அற்புதமான ஒரு இடத்துல 3ஆம் இடத்துல இருக்க புதிய விஷயங்களை செய்வீர்கள், புதிய படிப்புகள் தேடி போவீர்கள். நிறையா பேர்த்துக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகள்லாம் இப்போ புதிய சந்தர்ப்பங்களை உருவாக்குவார்கள். திருமண தடைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வரும். 7, 9, 11 என்கிற பார்வையை வந்து, அதாவது மீனராசியுடைய 7ஆம் இடத்தையும் மீனராசியினுடைய 9ஆம் இடத்தை மீனராசியினுடைய 11ஆம் இடத்தையும் குரு பகவான் பார்க்கிறார். எங்கிருந்து? ரிஷபத்திலிருந்து. 7ஆம் இடத்தை 5ஆம் இடமாகவும், 9ஆம் இடத்தை 7ஆம் இடமாகவும், 11ஆம் இடத்தை 9ஆம் இடமாக பார்க்கிறார். மிக அற்புதமான இந்த குரு பெயர்ச்சி பலன் என்பது மீன ராசிக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடியது. அவர்களுக்கு வந்து விரயச்சனி என்று ஒன்று இருக்குது. நான் இந்த குரு பெயர்ச்சியில் இந்த சனியை உள்ளே கொண்டு வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறேன். இருந்த பொழுதிலும் இந்த விரயச்சனியை மாற்றி உங்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த விரயத்திலிருந்து உங்களை காப்பாற்றக்கூடியவர் வந்து குரு பகவானுடைய இந்த 3ஆம் இடத்திலிருந்து கொண்ட தைரியஸ்தானத்திலும் உங்களுடைய செல்வாக்கை பெருக்கிக் கொள்வதிலும், வித்தைகளை பெருக்கி நீங்கள் பணம் சம்பாதிப்பதிலும், உங்களுடைய ஆன்மீக விஷயங்கள் மேம்படுவதிலும் இது நல்லா இருக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடைகள் விலகும். நிச்சயமான முறையில் உங்களுக்கு திருமண தடை, திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். தன்னுடைய பிள்ளைகளுக்கு திருமணம் செய்ய நினைப்பவர்களுக்கு நல்ல வரன்கள் அமையும் என்பதில் எந்த விதமான இதுவும் இல்லை. 11ஆம் இடத்தில் பார்ப்பதனால் உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு இந்த ஓராண்டு என்பது, அதாவது ஃபினான்சியலாக நீங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை பெறுவீர்கள். பல்வேறு விதமான நெருக்கடிகளும் விரய செலவுகளும் இந்த மாதிரி ஏற்பட்டாலும் உங்களுடைய இருப்பு என்பது எந்த விதத்திலையும் குறையாது. அதில் வந்து மாற்றமே கிடையாது. அது மட்டுமல்ல, 9ஆம் இடத்தையும் பார்க்கிறார். 7ஆம் பார்வை 9ஆம் இடத்தை புதிய உறவுகள் உங்களுக்கு வரும். புதிய பெண் நண்பர்கள் வருவார்கள். நிறைய ஆலோசனை சொல்வாங்க. அதன் மூலியமா உங்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். இன்ஸ்டிடியூட் வைத்திருக்கிறவர்கள், அதாவது நிறுவனங்கள், கல்வி நிறுவனங்கள் வைத்திருப்பவர்களுக்கு ஒரு நல்ல காலமாக இது இருக்கிறது. உங்களுடைய கல்வி நிறுவனம் வந்து மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி ஏற்படும். நிறைய பேர் வருவாங்க. நிறைய உங்களுக்கு லாபங்கள் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறது. மாணவர்களுக்கு எதிர்பார்த்த கல்வி கிடைக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் அதில் மாற்றம் இல்லை. அவர்களுக்கு மீனராசிக்காரர்களுக்கு எதிர்பார்த்த கல்வி கிடைக்கும். புதிய கல்வியை தேடிச் செல்வார்கள். புதிதாக ஒரு படிப்பை நான் படிக்கணும்னு சொல்லிட்டு தேடிச் செல்வார்கள். அது கிடைக்கும். நல்லபடியாக அவர்களுடைய எதிர்காலத்திற்கு தக்கவாறு அந்த படிப்பை அவர்கள் படித்து முடிப்பார்கள். அதற்கான அஸ்திவாரம் போடக்கூடிய ஒரு குரு பெயர்ச்சி தான் இது. மீனராசியை பொறுத்த வரைக்கும் சனியை விரையச்சனியில் இருக்காது, நம்மளுக்கு எந்த விதமான ஒரு முன்னேற்றம் இருக்காதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு வந்து இந்த குரு பெயர்ச்சி என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு லாபகரமாக அமையும் என்பதில் எந்த விதமான மாற்றமில்லை. குரு பகவானை வழிபடுங்கள். இந்த குரு பெயர்ச்சி என்பது உங்களுடைய வாழ்வினுடைய தரத்தை மிகப்பெரிய உயரத்துக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அதில் எந்த விதமான ஐயமும் தேவைப்பட வேண்டாம். தட்சிணாமூர்த்தி வழிபாடை செய்யுங்கள். தட்சிணாமூர்த்தி வழிபாடு என்பது உங்களுடைய வாழ்க்கையினுடைய செல்வ செழிப்பையும் விடுபட்ட சொந்தங்களையும் திருமண தடைகளையும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான நெருக்கடிகளையும் தீர்க்க வல்லது இந்த தட்சிணாமூர்த்தி வழிபாடு. சனிக்கிழமை என்று ஆஞ்சநேய வழிபாடையும் இதோடு சேர்த்து செய்யுங்க. நல்லபடியாக உங்களுடைய வாழ்க்கை மேம்படும். சனி பகவானுடைய அந்த சனி பகவானோட தாக்கம் குறைந்து, அந்த ஆஞ்சநேய வழிபாட்டு மூலம் சனி பகவான தாக்கம் குறைந்து செல்வம் பெருகும், ஞானம் பெருகும், வருவாய் கூடும், இருப்பு அதிகரிக்கும் என்பதில் எந்த விதமான இதுவும் இல்லை. உங்களுடைய உடல் சம்பந்தமான விஷயங்கள் இதுவரை உங்களுக்கு பட்ட துன்பங்கள்லாம் உடல் ரீதியான பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகும். உடல் உபாதைகள் இருந்தாலும் அதை கொஞ்சம் பார்த்துருங்க. உங்களுக்கு மருத்துவம் சார்ந்த விஷயங்களும் எளிதாக கிடைக்கும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. இந்த குரு பெயர்ச்சி என்பது மீன ராசிக்கு மிகவும் அற்புதமான ஒரு ஏற்றத்தை கொடுக்கும், மாற்றத்தையும் கொடுக்கும் என்பதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. மீண்டும் நம்ம அடுத்த காணொலி சந்திப்போம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.